தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் ராமநாதபுரம், தொகுதி ராமநாதபுரம். வாக்காளர்கள் 3,22,814 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா எங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தர் நல்லவர், நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர், நீர் சகலவற்றையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர், உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பவர், எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நடக்கவிருக்கிற தேர்தலில் வாக்காளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சமாதானத்தோடு அமைதியான சூழ்நிலைகளில் வாக்குப்பதிவு நடக்கவும், ஆண்டவரே எந்த சூழ்நிலையும் ஆண்டவரே அப்பா வாக்காளர்களை வாக்களிக்க தவிர்த்து விடாதபடிக்கு தேவன் தாமே நல்ல அமைதியான கால சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அமைதியான முறையில் வாக்குப்பதிவுகள் நடக்கட்டும், ஜனங்கள் சமாதானமாய் வந்து வாக்களிக்க நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், பொறுப்படும், வழிநடத்தும் எல்லாவற்றையும் ஆண்டவரே நேர்த்தியாய் செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கை நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்குப்பதிவு நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பணிபுரிகிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ கரம் நன்மையாய் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து ஆசீர்வதித்து நடத்தட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோப்பா. ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கை நாளில் எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகளோ, வாக்குப்பதிவு நாளில் எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகளோ நடைபெறாமல் இருக்க ஊழியர்கள் ஜனங்களை கனிவோடு நடத்த, ஊழியர்கள் ஒவ்வொரு காரியங்களையும் மிகவும் கவனமாய் ஆண்டவரே அப்பா எந்தவித பரிதானத்திற்கும் ஆண்டவரே அப்பா துணை போகாமல் ரொம்ப நேர்த்தியாக ஆண்டவரே அப்பா செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் நன்மையாய் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் ஆண்டவரே எல்லா குறைவுகள் கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே மகிமையில நிறைவாக்கப்படட்டும். ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஜனங்களுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, உம்மை பற்றி அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த ஆண்டவரே கர்த்தர் இவர்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. ரட்சிக்க கூடாதபடிக்கு தேவனுடைய கரங்கள் குறுகி போகவில்லையே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ரட்சித்து உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கென்று ஜீவிக்கித்து ஆண்டவரே அப்பா உயர்த்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அறுவடைக்கு திரளான ஆட்களை எழுப்பி கொடுங்கப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் உம் ஒருவருக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.